ஜெகத்தினை வென்ற மாவீரர் மன்னர் இரண்யகசிபு வாழ்க! ஜெகத்தினை வென்ற மாவீரர் மன்னர் இரண்யகசிபு வாழ்க!
தாயே, இந்த கோஷம் தங்களது ஆசீர்வாதத்தின் பலன்தான்.
உனது வீரமும் பராக்கிரமமும் வெற்றி பெற்றது மகனே. இனி உன்னுடைய வாழ்வின் நன்னாள். நீ மூவுலகத்தையும் வெற்றி கொள்கின்ற நாள்தான். இரண்யாட்சனின் குரலா? மகனே இரண்யாட்சா! சுவாமி, சுவாமி, வராட்சி, சுவாமி!
அண்ணா இரண்யாட்சா, என்ன நடந்து விட்டது? இது எப்படி நடந்தது? யார் தங்களை வதம் செய்தார்கள்?
வராகமூர்த்தி ஸ்ரீஹரி விஷ்ணு
வாழ்க!
வராக அவதாரமான காக்கும் நாதன் பகவான் ஸ்ரீஹரி விஷ்ணு வராக அவதாரமான காக்கும் நாதன் பகவான் ஸ்ரீஹரி விஷ்ணு
வாழ்க! வாழ்க!
கேட்டுக்கொண்டாயா மகனே இரண்யகசிபு? இது எல்லாம் விஷ்ணுவின் துஷ்டத்தனம்தான்.
கேட்டேன் தாயே, புரிந்தும் கொண்டேன். இந்த விஷ்ணு நமது அரக்க குலத்தின் மாபெரும் எதிரியாவார். நான் அந்த விஷ்ணுவை இந்த படைப்பிலிருந்தே நிரந்தரமாக அகற்றி விடுவேன்.
அகற்றியே ஆக வேண்டும். இல்லை என்றால் நாம் அனைவரும் அழிந்து விடுவோம்.
இல்லை தாயே, அவ்வாறு நடக்க விடமாட்டேன். எனது சகோதரனின் மரணத்திற்கு நான் பழிவாங்காமல் ஓய மாட்டேன். நிச்சயம் பழிவாங்குவேன்.
தேவராஜன் இந்திரன் வாழ்க! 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 தேவராஜன் இந்திரன் வாழ்க!
தேவர்களே, இந்த தேவலோகத்தை மீண்டும் பெற்றது இறைவன் சிவசங்கரன் மற்றும் ஸ்ரீஹரி விஷ்ணுவின் அருளினால்தான். அதாவது நாம் அவர்களைத்தான் வாழ்த்தி கோஷமிட வேண்டும். கூறுங்கள், இறைவன் சிவசங்கரன் பகவான் ஸ்ரீஹரி விஷ்ணு
வாழ்க! வாழ்க!
இறைவன் சிவசங்கரன் அன்னை பார்வதி இறைவன் சிவசங்கரன் அன்னை பார்வதி இறைவன் சிவசங்கரன் அன்னை பார்வதி
வாழ்க! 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 வாழ்க!
சிவனின் விருப்பப்படி ஸ்ரீஹரி விஷ்ணு வராக அவதாரம் எடுக்கிறார். பிறகு இரண்யாட்சனை வதம் செய்கிறார். இந்திரனுக்கு மீண்டும் அவனது சொர்க்கம் கிடைக்கிறது. அரக்கர்கள் அனைவரும் நிராசை அடைகிறார்கள். காலச்சக்கரம் சுழல்கிறது. அந்த நேரத்தில் தீதிக்கு ஹோலிகா பிறக்கிறாள். இதனால் தீதியும் மகிழ்ச்சி அடையவில்லை, இரண்யகசிபுவும் மகிழ்ச்சி அடையவில்லை. ஆனால் அவர்கள் மனதில் தேவர்களை பழிவாங்க வேண்டும் என்ற எண்ணமே ஓங்கி நிற்கிறது.
வெட்கமாக இல்லை?
தாயே,
என்னை அவ்வாறு அழைக்காதே. உன்னை மகன் என்று கூறிக்கொள்ள வெட்கப்படுகிறேன். நீ நம் குலத்திற்கு தலைகுனிவும் களங்கமும் ஏற்படுத்தியுள்ளாய்.
நானா நானா நம் குலத்தை களங்கப்படுத்தினேன்?
ஆமாம், நீதான். தேவர்களும் அத்தேவர்களின் பிரிய நண்பர் விஷ்ணுவும் உனது அண்ணன் இரண்யாட்சனை பாதாள லோகத்திலிருந்தும் அதோடு உன்னை சொர்க்கலோகத்திலிருந்தும் அகற்றி வெளியேற்றினர். உன்னால் எதுவும் செய்ய முடியவில்லை. அந்த தந்திரக்கார மாயக்கார விஷ்ணு உன் சகோதரனை கொன்றுவிட்டார். அப்பொழுதும் நீ எதுவும் செய்யவில்லை. இது என்ன ஒரு கஷ்டகாலம்! நீ அரக்கர் குல ரத்தினமாக இருந்தும் உன்னால் உன் சகோதரனின் மரணத்தை தடுக்க முடியவில்லை. நீ அனைத்தையும் பொறுமையாக பார்த்துக் கொண்டிருந்தாய்.
இல்லை தாயே, இல்லை. நான் எதையும் அமைதியாக பொறுக்கவில்லை. நான் உள்ளுக்குள்ளேயே தவித்துக் கொண்டிருக்கிறேன். தாயே, நான் இந்த தோல்வியை நினைத்து துடி துடித்துக் கொண்டிருக்கிறேன். இனி என்ன செய்வதென்று தெரியவில்லை. எப்படி செய்வது? தேவர்களை நான் எவ்வாறு பழி வாங்குவது? தாயே, அருள் கூர்ந்து தாங்களே ஒரு வழி கூறுங்கள்.
நான் வழி கூறுவதா?
ஆ
கேள் மகனே, அரக்கர்களை ஒன்று திரட்டு, சக்தியை பெருக்கிக் கொள். பூமியில் மீண்டும் அரக்கர்களை ஒரு குடையின் கீழ் ஒன்று திரட்டிக் கொள். பின்னர் ஸ்வர்க்கத்தின் மீது படையெடு. இந்திரனின் சிம்மாசனத்தை பறித்து ஸ்வர்க்கத்தில் உனது ஆட்சியை நடத்து. எனக்கு தெரியும், எனது மகனான காரணத்தால் உனக்குள் மிக அதிகமான பலம் மறைந்து கிடக்கின்றது. ஆகையால் நீ உனது எதிரியின் மீது முழுவதுமாக படையெடுக்கும் பொழுது அவன் உன்னை அதிக நேரம் எதிர்த்து நிற்க முடியாது.
மாவீரர் அரக்கவேந்தர் இரண்யகசிபு! மாவீரர் அரக்கவேந்தர் இரண்யகசிபு!
அரக்கவேந்தே வாழ்க, அன்னை வாழ்க. கூறுவதை கவனமாக கேளுங்கள் அரசே, கேளுங்கள். மலைகளிலும் பூலோகத்திலும் மூலை முடுக்குகளிலிருந்தும் வரும் அரக்க சேனைகள் உங்களுக்கு சேவை செய்வதற்காக ராஜ்யத்தில் திரண்டு விட்டனர். ஆகையால் பூமியில் மீண்டும் சாம்ராஜ்யத்தை அமைக்க வேண்டும் அரசே, சாம்ராஜ்யத்தை அமைக்க வேண்டும்.
சேனாதிபதி துந்துபிநாத், உன்னைக் கண்டு மிகவும் மகிழ்கிறேன். நீ மறைவாய் இருந்த அரக்கர்களை திரட்டி வந்துள்ளாய். இப்பொழுது நாம் விரைவிலேயே நமது அரக்க சாம்ராஜ்யத்தை நிர்மாணிப்போம். நமது எதிரிகளை நிச்சயமாக பழிவாங்கியே தீருவோம்.
வாருங்கள், அரக்கவேந்தனுக்கு வெற்றி திலகமிடுங்கள்.
மாவீரர் அரக்கவேந்தர் இரண்யகசிபு வாழ்க! மாவீரர் அரக்கவேந்தர் இரண்யகசிபு வாழ்க! மாவீரர் அரக்கவேந்தர் இரண்யகசிபு வாழ்க!
எனக்கு ஆசி வழங்குங்கள் தாயே. நான் இந்த பூலோகத்தை வென்று தங்களது மனதை குளிர வைக்க வேண்டும்.
உனது அன்னையின் ஆசிகள் உனக்கு எப்பொழுதும் சக்தி தரும். பூலோகத்தை வென்று வா மகனே. உனது அன்னையின் கோபத்தை சாந்தப்படுத்து மகனே.
வணக்கம் தாயே.
மாவீரர் அரக்கவேந்தர் இரண்யகசிபு, மாவீரர் அரக்கவேந்தர் இரண்யகசிபு, மாவீரர் அரக்கவேந்தர் இரண்யகசிபு. ஸ்ரீமன் நாராயண நாராயண நாராயண. மாவீரர் அரக்கவேந்தர் இரண்யகசிபு வாழ்க! மாவீரர் அரக்கவேந்தர் இரண்யகசிபு, மாவீரர் அரக்கவேந்தர் இரண்யகசிபு வாழ்க! மாவீரர் அரக்கவேந்தர் இரண்யகசிபு. ஓம் லக்ஷ்மி நாராயண வாசுதேவாய. ஓம் லக்ஷ்மி நாராயண நமோ நமः.
வைகுண்டநாதனே, லக்ஷ்மி நாராயணா, தங்களது அருளால் மீண்டும் சொர்க்கம் எங்களுக்கு கிடைத்துள்ளது. தாங்கள் இரண்யாட்சனை அழித்து பூலோகத்தை காப்பாற்றியுள்ளீர்கள். எங்களைப் போன்ற தேவர்களையும் மானிடர்களையும் பயத்திலிருந்து விடுபடச் செய்தீர்கள் ஸ்ரீஹரி. இனி இந்த அரக்கர்கள் தேவர்களுடன் யுத்தம் செய்வதை நினைத்துக்கூட பார்க்கக்கூடாது.
நாராயண நாராயண. தேவராஜா, நான் மிக கசப்பான உண்மையை கூற வந்திருக்கிறேன். அந்த கசப்பான உண்மை இதுதான். பயத்திலிருந்து விடுபடுவது தேவர்களின் தலையில் எழுதியே இருக்கவில்லை.
தேவரிஷி, இது தாங்கள் என்ன கூறுகிறீர்கள்?
எது உண்மையோ அதைத்தான் கூறுகிறேன். இன்னொரு விஷயம் என்னவென்றால், இரண்யகசிபு தனது சகோதரன் இரண்யாட்சனின் மரணத்திற்கு பழிவாங்குவதற்காக அரக்க சேனைகளுடன் வந்து கொண்டிருக்கிறான். நான் எனது கண்களால் கண்டு வருகிறேன்.
ஸ்ரீஹரி, ஸ்ரீஹரி, இனி என்ன நடக்கும்?
இறைவன் எதை நினைத்துள்ளாரோ அதுதான் நடக்கும். படைப்பின் நாயகன் பிரம்மா தேவ அசுர போராட்டம் என்றென்றும் நடக்கும் என்று எழுதி வைத்து விட்டார். ஆகையால் நீங்கள் அனைவரும் என்றும் அவர்களுடன் போராட தயாராக இருக்க வேண்டும்.
பிரபு, தங்களது அருள் இருந்தும் கூட நாங்கள் இந்த துன்பத்தை அனுபவிக்க வேண்டுமா?
தேவராஜா, விதி எழுதி வைத்ததை மாற்றுவது முடியாத காரியம். ஆனால் ஒன்று மட்டும் நிச்சயம் செய்ய முடியும். அரக்க சக்தியின் கொடுமைகள் எல்லை மீறும் பொழுது தேவர்களையும் தர்மத்தையும் காப்பாற்றுவது எனது கடமை. நான் நிச்சயம் நிறைவேற்றுவேன்.
பிரபு, அரக்க சக்தி எல்லையை மீறும் வரையிலும் எங்கள் நிலை?
தைரியமாக துன்பங்களை எதிர்கொள்வதுதான் இப்பொழுது உள்ள ஒரே வழி தேவராஜா. ஆனால் ஒன்றை நினைவுகொள், நீ தர்மத்துக்கு எதிராக எதையும் செய்யக்கூடாது. நீ அவ்வாறு செய்தால் உனது பக்கம் பலவீனமாகிவிடும். உனது பக்கம் பலவீனம் அடைந்தால் நான் உங்கள் அனைவருக்கும் உதவி செய்ய முடியாது. என்ன நாரதா, நீ என்ன கூறுகிறாய்?
நாராயண நாராயண. தாங்கள் இவர்களுக்கு கூறிய பிறகு நான் இவர்களுக்கு கூற என்னதான் பாக்கியுள்ளது ஸ்ரீஹரி? ஆனால் ஒன்று மட்டும் நான் கூறுவேன் தேவராஜா. அதாவது நீ கோழைத்தனம், கபடம், கொடுமைகளிலிருந்து என்றும் விலகியே இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் உனக்கு எப்பொழுதும் நன்மை நடந்து வரும். அதோடு பகவான் ஸ்ரீஹரி விஷ்ணு உனக்கு எல்லா நன்மைகளையும் அளித்து வருவார்.
ஸ்ரீஹரி விஷ்ணுவும் தாங்கள் கூறியதையும் நினைவு வைத்துக் கொள்வேன் தேவரிஷி. விடை கொடுங்கள்.
ஸ்ரீஹரி, இறைவன் பரம்பொருள் எனக்கு சமிக்ஞை செய்துள்ளார். இரண்யாட்சன், இரண்யகசிபு இந்த இரு சகோதரர்கள் தங்கள் இரு அவதாரம் எடுக்க காரணமாக இருப்பார்களாம். இந்த இரண்டில் பராக அவதாரத்தை தாங்கள் ஏற்கனவே தரித்து விட்டீர்கள். அடுத்த அவதாரத்தை எப்பொழுது எடுப்பீர்கள்?
நாரதா, இந்த ஜகத்திற்கே தைரியமாக இருக்கும்படி அறிவுரை கூறுகிறாய். ஆனால் நீயே பொறுமை இழந்து விடுகிறாயே. தைரியமாக இரு, இன்னும் நேரம் வரவில்லை.